Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
செய்வினையாவது ஒரு வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னும் போது இன்னொரு வீட்டுக்கு போனால் ஒரு 80-70% நீங்கள் தப்பிச்சிடலாம். ஆனால் ஏவல்ன்றது சென்னையிலேருந்து நீங்கள் திருச்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி போனாலும் வர முடியும்.
நல்லா வளர்ந்து வந்துகிட்டு இருப்பாங்க. சொந்தக்காரனோ இல்ல ஏதாவது ஒரு அசலாரனோ இவனோட வளர்ச்சியோ இல்ல ஏதோ ஒரு வகையில அவனை பார்த்து காண்டா இருப்பான். என்னடா இவ்வளவு நகை நட்டு இவனுக்கு மட்டும் சேர்ந்து அப்ப ஏவி விட்டா என்ன பண்றது?
தப்பாக பேசுகிறீங்களே மேடம், அப்படி கிடையாது. நீ இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகன் மன்னார் மாதிரி இதெல்லாம் நீ செஞ்சிருக்க, இதனால தான் உனக்கு வச்சிருக்கு, உனக்கு செய்வனை வச்சிருக்கான், ஏவல் வச்சிருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ போகிற ஆள் கரெக்டான ஆள்கிட்ட போகணும். நீ தடியத்தை தண்டுற மாதிரி ஃபேக் சின்ன பசங்கிட்டே ஃபேக்கான ஆளுங்கிட்ட நீ உட்காந்துட்டு 2024 இப்போ இந்த ஜென்ரேஷன் இந்த கலியுகத்தில் வந்து மாந்திரிகம்னு ஒன்று இருக்கா?
செத்தோம்,
சில பேர் ஒரு கூட்டம் ஒரு உருட்டுறாங்க, இதெல்லாம் சும்மா.
உருட்டுறாங்க.
ஒரு பக்கம் ஒரு குரூப்பு சாமியே இல்லைன்றான், ஒரு பக்கம் ஒரு குரூப்பு சைத்தானே இல்லைன்றான். pilli soonyam yeval மந்திரம் கட்டு தந்திரம் கண்டிஸ்ட்டு எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே இருக்குமா. இப்போ மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தடி எடுத்தாலாம் தண்டல்கார மாதிரி வந்து நான் அவனை ஏவல் பண்ணியிருக்காங்க, அவனை சேவல் வச்சிருக்காங்க, அதை சொல்லி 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 மக்களோட மனசில் வந்து pilli soonyam yeval அப்படின்றது மந்திரம் மாதிரி ஆயிடுச்சு. என்கிட்ட வந்து உட்காந்து சொல்லுவார், ஐயா எனக்கு ஏவல் பண்ணிட்டாங்க. யார்ப்பா சொன்னது? நானே பார்த்தேன் ஐயா, ஏவல் பண்ணாங்களோ சேவல் பண்ணாங்களோ அது நான் சொல்கிறேன், நீ உட்கார் சைலண்டா அப்படின்னு. அந்த ஆத்மாவை கூட பயன்படுத்துகிற ஜில்லாதி வில்லெல்லாம் இங்கே இருக்கான். ஆத்மாவே பயன்படுத்துவாங்க.
அது எப்படி பாய்?
எவ்வளோ சித்து வேலை இருக்குமா. 2 நிமிஷத்தில் ஒரு ஆத்மா வச்சு வேலை வாங்கலாம், 2 நிமிஷம் போதும். ஒரு ஏவல் மூலிமா என்ன பண்ணுவாங்கன்னா அவனோட புகைப்படம் வச்சு அவன் பேரை சொல்லி அவன் துணியை மட்டும் பயன்படுத்தி அவன் தலைமுடி காலி முடியை பயன்படுத்தி கூட அவன் வீடு தொடாமல் கரெக்டாக அனுப்பிச்சோம் அப்படின்னா கில்லு மாதிரி போஸ்ட்மேன் போய் கதவு தட்டுற மாதிரி போய் கதவு தட்டும். 10 லட்ச ரூபா நான் அவன் என்கிட்ட வாங்கிட்டான், குழந்தை குட்டி வீடு பங்களா சந்தோஷம் சூப்பராக இருக்கான், நல்லா ஜம்முன்னு இருக்கான். அவன் இருக்கவே கூடாதுயா, அவன் இல்லாமல் போயிடணும், தர மட்டம் ஆயிடணும். அவன் பொண்டாட்டி பண்ணா ரோட்டுக்கு வந்துடணும். எவ்வளோ இவன் கொடுத்த 10 லட்ச ரூபாய்க்கு உனக்கு தைரியம் தான் ஃபேஸ் டு ஃபேஸ் மோது. ஆனால் முதல்ல நீ குத்த நினச்சேன்னா அது திருப்பி ஒன்று தான் குத்தும். துணி, காலடி மண், முடி, முக்கியமாக ஃபோட்டோ, 5 விதமான பொருளையும் ஒரு மனுஷனை காக்கவும் பயன்படுத்தலாம், அழிக்கவும் பயன்படுத்தலாம்.
வணக்கம் மக்களே, இந்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் நம்மளோட ஆல்ரெடி நிறைய பதிவுல பார்த்திருப்போம், சென்னை காவாங்கரையை சேர்ந்த மாலிக் பாய். வணக்கம் பாய், எப்படி இருக்கீங்க பாய்?
வணக்கம்மா, அல்லாவோட கிருபையில நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர் பாய், நல்லா இருக்கேன் பாய். ஆக்சுவலா வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் கேட்கலாம் தான் வந்தேன். அது கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கு பாய்.
சொல்லுங்கம்மா.
எப்பவுமே நீங்க எப்படி நீங்க இவ்வளவு விஷயங்கள் கழுத்துல கையில எல்லாம் போட்டிருக்கீங்க?
என்னோட இதை கேட்குறீங்களா, ஜுவல்ஸை கேட்குறீங்களா?
ஆமா பாய்.
இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு மணி மாதிரி வரும். இது வந்து பாசிட்டிவ் இருப்பதுக்காக, மணிக்காக ஒன்று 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 மாதிரி இருக்குது.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ் வராது நம்மளுக்கு, சரிங்களா?
ம்
இது வந்து மணி ரிலேட்டடாக வர்றதுக்காக போடுறது.
ம்
அந்த மாதிரி இது மாதிரி ஒன்று ஒன்று இருக்குது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வெள்ளின்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்
அதுவும் முஸ்லீம்ஸில் பார்த்தீங்கன்னா கோல்டு யூஸ் பண்ண மாட்டோம், வெள்ளியை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம்.
ஆமா ஆமா, ஜென்ஸ் போட மாட்டாங்க.
அதில் வந்து எனக்கு ஒன்று ஒன்று பிடிக்கும். நான் ஒரு ஒரு தடவைக்கு எங்கள் மிஸ்ஸஸ் கூட என்ன வாங்க போனேன் அப்படின்னா, இல்லை எனக்கு கிஃப்ட் கூட பண்ணுவாங்க. இதில் 3-4 கிஃப்ட்டு தான்.
ம்
அதனாலே போட்டிருக்குது. 3-4 கிஃப்ட்டு இது.
ம்.
ஒரு 2-3 தான் நான் வாங்கினது.
ம்.
கிளைண்ட் வருவாங்க, கை ஐயா சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறோம் இல்லையா, சரி அவங்களால முடிஞ்ச என்ன கோல்டு போட மாட்டோம், அதனால இந்த மாதிரி ஒன்று கொடுப்பாங்க.
ம்.
இதெல்லாம் இது கிஃப்ட் வாங்கி பண்ணுது, இதுவும் கிஃப்ட் பண்ணுது, அந்த மாதிரி.
ம்.
அதனால அவங்க ஞாபகத்தமாக கழட்டி வைக்கக்கூடாதுன்னு நான் நிறைய மாட்டிக்கிட்டேன், அப்படியே விட்டுட்டேன். ஸோ இது இப்போ இந்த மணியை கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அஜ்மீர் தவரா காஜே கரீப நவாஸ்ன்னு சொல்லுவாங்க. அஜ்மீரில் இருக்குது, புரியுதுங்களா? ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்குது. அங்கே அந்தோட சமாதி, உங்களுக்கு சமாதி சொன்னால் புரியும். அந்த அவளிய தர்காவில் வந்து சில நாட்கள் அங்கே வச்சு 118 நாள் 119 நாள் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம அணையிறது.
ம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே வச்சது தான், இதுவும் அங்கே வச்சது தான். இது கஸ்மூரில் மஸ்தான் பாபா கிட்ட வச்சது. இதெல்லாமே வந்து 118 நாள் அவங்க சமாதிக்குள்ளே அந்த மேலே துணியை மூடிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த துணியை நவுத்திட்டு அப்படியே கீழே வச்சு விட்டுருவோம்.
ம்.
புரியுதுங்களா? இதை போட்டு நீங்கள் நம்புங்க நம்பாம போங்க, நான் எதுவுமே ஓத வேணாம், நான் எதுவுமே ஓத வேணாம், எதுவும் படிக்க வேணாம், எதுவும் எழுத வேணாம், தண்ணி கூட எடுக்க வேணாம். நான் நார்மலாக நின்னாலே என் முன்னாடி ஒரு ஆத்மா இருக்கிற ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ நின்னாலே அப்படியே கத்த ஆரம்பிச்சிருவான்.
ம்.
ஸோ அந்தளவுக்கு இதுக்கு வைப்ரேஷன் இருக்கும். ஏன்னா இது அவங்க சமாதியில் பார்த்தீங்கன்னா நேற்று இன்னைக்கு அவங்களாம் 300 400 500 1000 வருஷம் 800 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து மறைஞ்சி அவங்க சமாதி அடக்கமான இடம் அது. ஜீவ சமாதி ஆனது அடக்கம்.
ஓகே.
அந்த இடத்துல இதை வச்சு எடுக்கிறது தான் இவ்வளோ போடுறது.
பாய், இப்போ எதனால நீங்க கோல்டு போட மாட்டீங்க?
ஃபஸ்ட்டு எங்கள் இதில் ஹராம்னு சொல்லுவாங்க. எங்கள் வீடு எங்கள் இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக கோல்டு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ சுன்னத்து. சுன்னத்துனா ஒரு லக்ஷ்மின்னு வச்சுங்களேன், கடவுளுக்கு வந்து ரொம்ப சுன்னத்து. இதே வந்து ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திவே இவ்வளோ போடக்கூடாது, 1 2 தான் போடணும். நம்ம இந்த வேலையில் இருக்கோம், அதை நிறைய பேர் கிஃப்டாக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ போட்டுட்ருக்கிறது.
ஓகே.
ஆனால் மணிக்கு ரீசன் வந்து இதுதான். இதில் வந்து நான் போட்டுட்ருக்கேன், எனக்கு பிடிக்கும்.
ம்.
இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்று ஒன்று ராஜஸ்தான்லேருந்து வாங்கினது. இது ஒன்று பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாகிஸ்தான்லேருந்து வாங்கினது.
ம். ம்.
அந்த மாதிரி ஒன்று ஒன்று இதெல்லாம் பாகிஸ்தான்லேருந்து வர வச்ச மோதிரம், புரியுதுங்களா?
ஓஹோ.
இது இந்தியன் ருபீஸே பார்த்தீங்கன்னா நம்ம 50,000 கிட்ட வரும். அந்த மாதிரி அங்கேருந்து வர வைப்போம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அதுக்காக தான் அது பழகிருச்சு இப்படி போட்டு போட்டு.
ஓ. ஆஹா.
அதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
மிக சிறப்பு பாய், ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. ஏன்னா நாங்க ரொம்ப நாளா நான் கேட்கணும்னு நினைச்சேன், நீங்க அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப அழகா கொடுத்தீங்க பாய். அடுத்தது இன்னைக்கு நம்ம பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, pilli soonyam அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா, இந்த ஏவல் அப்படின்னா என்ன, இது ரெண்டுத்தும் பண்ணலாமா வேணாமா, ஏன் மக்கள் வந்து இந்த மாதிரி ஏவி விடுறது, சூனியம் வச்சு ஒரு குடும்பத்தை நாசம் பண்றது, ஏன் இந்த காலத்திலயும் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ஆக்சுவலி வந்து கரெக்டாக கேட்டிங்கம்மா. ஆக்சுவலி வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஈஸியான ஒரு வேடாயிடுச்சு அது. என்னன்னு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒருத்தனை கெடுக்கணும்னா மந்திரவாதி கிட்ட போகணும் அப்படின்ற வார்த்தை மட்டும்தான் தெரியும்.
ம்.
என்னன்னு ஒருத்தனை கெடுக்கணும்னா மந்திரவாதி கிட்ட போங்க, கெடுத்துருவார், இது மட்டும்தான் வார்த்தையை, நல்ல வார்த்தை கவனிங்க தெரிஞ்சுது. இப்போ மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தடி எடுத்தாலும் தண்டல்கார மாதிரி வந்து நான் அவனை ஏவல் பண்ணியிருக்காங்க, அவனை சேவல் வச்சிருக்காங்க, அதை சொல்லி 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 மக்களோட மனசுல வந்து pilli soonyam yeval அப்படின்றது மந்திரம் மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
திங்கள் செவ்வாய் புதன் வியாழன்ற மாதிரி பில்லி சூனி ஏவல்ன்ற மாதிரி ஒரு மந்திர வேடு மாதிரி அப்படியே அவங்களா சொல்ல ஆரம்பிச்சாங்க.
<laughs>
ஐயா என்கிட்ட வந்து உட்காந்து சொல்லுவார், ஐயா எனக்கு ஏவல் பண்ணிட்டாங்க. யாருப்பா சொன்னது? நானே பார்த்தேன் ஐயா, எனக்கு ஏவல் அவர் எனக்கு பார்த்தேன் ஏவல் பண்ணேன், ஏவல் பண்ணாங்களோ சேவல் பண்ணாங்களோ அது நான் சொல்கிறேன், நீ உட்கார் சைலண்டாக அப்படின்னு.
அவரே பார்த்தாராமா?
அந்த மாதிரி அவங்களா அதை ஈஸியாக சொல்கிற மாதிரி வார்த்தை ஆயிடுச்சு. ஆனால் ஒரு தனிப்பட்ட மனுஷன் இந்த pilli soonyam yeval இந்த வார்த்தையை கூட பயன்படுத்தக்கூடாது, முதல்ல சொல்கிறேன். ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தரித்திரத்தில் குடிக்கும்,
வால் வால். ம்
கெட்டது. இது எல்லாமே கடவுளுக்கு தீங்கப்பட்டது மாதிரி இது நாலுமே கெட்ட விஷயம். இது வந்து கடவுளுக்கு ஏற்றுக்கப்படாத விஷயம். ஒருத்தனை கெடுக்கிறதுக்கு ஒருத்தனை அழிக்கிறதோ கொடுப்பவன் எடுப்பவன் இறைவன் மட்டும்தான். புரியுதுங்களா? அவன் நம்ம ஒரு மனுஷனை ஒரு மனுஷன் தண்டிக்கணும், அது அவன் தண்டிப்பான், நீ தண்டிக்க யாரு? அதுதான் வந்து செய்வினை. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா செய்யும் வினை தான் செய்வினைன்னு சொல்றது.
ம்
செய்யும் வினை நீ செஞ்சா அவனை திருப்பி செஞ்சிடும், அதுக்கு பிறகு தான் செய்வினைன்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? செய்வினைக்கும் ஏவலுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, செய்வினைன்றது இப்போ எக்ஸாம்பிள், இப்போது ஒருவங்கிட்ட நம்மளோட கிளைண்ட் வராங்க, ஐயா ஒருத்தர்கிட்ட நான் 10 லட்ச ரூபா கொடுத்தேன், 10 லட்ச ரூபா நான் வாங்கிட்டேன், என்கிட்ட வாங்கிட்டாரு, கேட்டால் 2 வருஷம் ஆகுது கொடுத்து, இப்போ கேட்டால் நான் போய் கேட்டால் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி அனுப்புறாரு, வாங்கவும் முடியல. ஆனால் அவர்கிட்ட பணம் இருக்குது, என்னால் அவரை ரீச் பண்ணவே முடியல, அவர் பெரிய ஆள், என்னால் கேட்க பயமாக இருக்குது அப்படின்னு என்ன பண்ண என்கிட்ட வந்து உட்காருவாங்க.
ம்
என்ன இப்போ பண்ணணும்னு கேட்பேன். இல்லையா 10 லட்ச ரூபா நான் அவங்க என்கிட்ட வாங்கிட்டான், குழந்தை குட்டி வீடு பங்களா சந்தோஷம் சூப்பராக இருக்கான், நல்லா ஜம்முன்னு இருக்கான், அவன் இருக்கவே கூடாதுயா, அவன் இல்லாமல் போயிடணும், தர மட்டம் ஆயிடணும், அவன் பொண்டாட்டி போயிடனா ரோட்டுக்கு வந்துடணும். எவ்வளோ இவன் கொடுத்த 10 லட்ச ரூபாய்க்கு
தப்பு இல்ல?
என்ன தெரியுது? உனக்கு தைரியம் இருந்தால் நேருக்கு நேராக போ, ஒன்று கம்ப்ளைண்ட் கொடு, இல்லை உன்னோட சப்பல் எடுத்து கூட ஒரு அடி அடிச்சிரு, ஒரு செருப்பால் கூட அடி அடி, உனக்கு தைரியம் தான் ஃபேஸ் டு ஃபேஸ் மோது. ஆனால் முதல்ல நீ குத்த நினச்சேன்னா அது திருப்பி உன்னை தான் குத்தும்.
ம்
புரிய வைப்பேன். உனக்கு காசு வேணுமா, உனக்கு தைரியம் தான் நேற்று நேர் கேட்டு வாங்கிக்கோ. இதே வந்து ஒருத்தர் ஏவல் மூலியமாகவும் செய்வினை மூலியமாகவும் நீ வச்சு அழிச்சேன்னா திருப்பி உன்னை தான் பாதிக்கும். அதுக்கு நீ தான் உட்காந்து பதில் சொல்லணும். ஏன்னா அவன் வந்து உன்னை காசு வாங்கி தான் ஏமாத்தினான், அவனை முதல்ல குத்தலை. ஆனால் அவனை நீ என்ன செய்யற, முதல்ல குத்துற.
முதுகுல
அது வேணா அவன் மட்டும் தண்டிச்சா பரவாயில்ல, அவன் பிள்ளைங்க போய் நாசமாக போயிடணும், அவன் வீடு நாசமாக போயிடணும், அவன் தொழில் நாசமாக போயிடணும், ரோடுக்கு வந்துடணும். அப்புறம் நீ எப்படிடா வாழ்வ? ஒருத்தனை அழிச்சு ஒருத்தனை வாழ்ந்த சரித்திரமே இல்லைம்மா. ஒருத்தனை மன்னிச்சு ஒருத்தன் தண்டிச்சு கூட வாழ்ந்துடலாம், ஆனால் ஒருத்தனை கெடுத்து ஒருத்தன் வாழ்ந்த சரித்திரம் இல்லை. அதுலேருந்து இப்போ வரையும் கூட. ஸோ செய்வின்ன்றது இந்த மாதிரி ஒரு கேஸ் வருதுன்னா இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இல்லைப்பா இது மாதிரி பண்ணாதீங்க, இது பண்ணால் கர்மா உங்களுக்கு அதிகமாகும், நீங்கள் சாப்பாடு கூட வழி இல்லாமல் ரோட்டில் நின்றுவீங்க, இது செய்வினை மேலே ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு உனக்கு தைரியம் இருந்தால் ஃபேஸ் டு ஃபேஸ் மோதியில் இறங்கி போய் கேளு. அவங்ககிட்ட நீ கையேந்தி கூட கேளு, காலில் கூட விழுந்துரு, தப்பு கிடையாது, கடவுள் உன் பக்கம் இருப்பான்.
ஆனால் அவனை நீ காலில் விட நினச்சேன்னா சரி வராதுப்பா அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அனுப்பிச்சிடுவான். ஆனால் சில எங்களை மாதிரி வேலைக்காரங்க இந்த ஹிந்துஸில் சரி சில பேர் காசுக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணுவாங்கன்னா செய்வினை வைப்பாங்க. அந்த செய்வினை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா சில பொருள் யூஸ் பண்ணுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கருக்கு ஐ மீன் பன்றி இருக்கு இல்லையா, பன்றியோட பிளட் யூஸ் பண்ணலாம், அதோட கறி யூஸ் பண்ணலாம்.
ம்.
அந்த மாதிரி சில பொருள் வந்து ஒருத்தனை அடிக்கிறதுக்காக அவன் வீட்டு வாசலில் அவனோட பேர் புகைப்படம், அவன் மண், அவன் காலடி மண் எடுத்து வச்சு இந்த மாதிரி பொருளை அதை வச்சு படித்தோம் அப்படின்னா அந்த பொருளை அங்கே புதைச்சோன்னா அப்படியே சரிவில் கீழே வருவான்.
ம்.
எப்படி வருவான்?
சரியில்ல.
டோட்டலாக சரிவில் கீழே வருவான். அவன் பிஸ்னஸ் லாஸ் ஆகும், குடும்பம் லாஸ் ஆகும். ஸோ பிஸ்னஸ் லாஸ் ஆகும், அந்த கடுப்பு என்ன பண்ணுவான், ஃபேமிலியில் காட்டுவான். ஃபேமிலியில் காட்டினா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும், ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும், பிரிவினை வரும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் அவங்க அம்மா எடுப்பாங்க, தனி மரமாக நின்றுவான். ஸோ எங்கே பண்ணுற தப்பால் எங்கே வந்து முடியுது பார்த்தீங்களா? அதுதான் வந்து செய்வினைன்றது. ஒருத்தன் வீட்டில் வந்து ஒரு பொருளை கொண்டு போய் பொருளை வச்சு புதைச்சி அந்த இடத்துல அவனை ஒன்றுமே இல்லாம ஆக்குறது பேர் தான் செய்வினை.
ம்ஹும்.
அது அவங்களோட பயன்படுத்த துணியாகட்டும், துணி, காலடி மண், முடி, இது எல்லாத்தையும் பயன்படுத்தலாம் செய்வினைக்கு. முக்கியமாக ஃபோட்டோ, ரெண்டாவது காலடி மண், மூணாவது தலைமுடி, நகத்தை பயன்படுத்தலாம், ட்ரெஸ்ஸையும் பயன்படுத்தலாம். 5 விதமான பொருளையும் ஒரு மனுஷனை காக்கவும் பயன்படுத்தலாம், அழிக்கவும் பயன்படுத்தலாம். செய்வினைக்கு இது 5 வச்சு சில பொருள் வந்து அவன் வீட்டு வாசலில் புதைக்கணும், அவன் சுற்று வட்டாரத்தில் புதைக்கணும், சில பொருள் வந்து மயானத்தில் புதைக்கணும்.
ம்.
இது செய்வினை. ஏவல்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தனை வீட்டாண்டெல்லாம் போக முடியாது, ஃபுல்லாக கேமரா இருக்குது, அவனை தொடலாம் முடியாது, வீட்டாண்ட போய் எந்த பொருளும் புதைக்க முடியாது, வைக்க முடியாது. அப்போ அவனுக்கு ஆயுதம் அனுப்பணும், அவனை அழிக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் அனுப்பணும்.
ம்.
அந்த ஆயுதம் தான் ஏவல் என்று யூஸ் பண்ணுற டூல்ஸ்.
ஏவி விட்டுருவாங்க.
ஏவி விடுவாங்க. அந்த ஏவி விடுறதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா குட்டிச்சத்தனை ஏவி விடலாம், புரியுதுங்களா? ஜின்னை ஏவி விடலாம். நம்ம ஆத்மாவை சில ஆத்மா நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கோம் அப்படின்னும் போது அந்த ஆத்மாவை கூட பயன்படுத்துகிற ஜில்லாதி வில்லெல்லாம் இங்கே இருக்கான்.
ம்.
ஆத்மாவே பயன்படுத்துவாங்க.
அது எப்படி பாய்?
எவ்வளோ சித்து வேலை இருக்குமா? 2 நிமிஷத்தில் ஒரு ஆத்மா வச்சு வேலை வாங்கலாம், 2 நிமிஷம் போதும். ஆனால் அதுக்கு அந்த ஆத்மாவுக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும். சும்மா எல்லாம் செத்து போய் புதஞ்சு போய் 40 வருஷம் 50 வருஷம் இருக்கக்கூடாது. சுட சுட அது புதைக்கிறத வச்சு பாருங்கள், ஜின்னு மாதிரி வேலை செய்யும்.
ம்.
அதெல்லாம் ஒரு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு, ஓப்பனாகவே சொல்கிறேன் நான். ஏன்னா சொன்னால் தான் மக்களுக்கு தெரிய வரும், எது எது தொடலாம், எது எது தொடக்கூடாது, எது தொட்டால் ஷாக் அடிக்கும்னு அவங்களுக்கு புரியும்.
தொடக்கூடாதுன்னு.
புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஏவல் மூலிமா என்ன பண்ணுவாங்கன்னா, அவனோட புகைப்படம் வச்சு அவன் பேரை சொல்லி அவன் துணியை மட்டும் பயன்படுத்தி அவன் தலைமுடி காலி முடியை பயன்படுத்தி கூட அவன் வீட்டு தொடாமல் கரெக்டாக அனுப்பிச்சோம் அப்படின்னா கில்லு மாதிரி போஸ்ட்மேன் போய் கதவு தட்டுற மாதிரி போய் கதவு தட்டும்.
ஐயோ,
100% வேலை செய்யும். அப்படியே என்ன பண்ணால் முதல்ல வீட்டை வந்து பார்த்திங்கன்னா உழவ ஆரம்பிக்கும். உழவ சொல்லி தமிழில் என்ன சொல்லுவாங்க, உலாத்த ஆரம்பிக்கும், உலாத்த ஆரம்பிக்கும், சுத்த ஆரம்பிக்கும்.
இது ஆமா ஒல்லாத்தது.
சுத்த ஆரம்பிச்சோன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். வீட்டில் ஏதோ ஒரு யாரோ நம்ம கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு பிளாக் ஷேடோ மாதிரி தெரியுது, ஏதோ ஒரு உருவம் பேசுகிற மாதிரி தெரியுது, டிப்ரெஷன் ஆகும். அதை வந்து எத்தனை வந்து கத்தி உங்களுக்கு குத்திராது, அதுக்கு அதெல்லாம் சிக்கிட்டு கிடையாது. இருக்கிறனா மனுஷனை பித்து பிடிக்க வைக்கும்.
ஓ,
பைத்தியக்காரனாக்க வைக்கும். தூங்கும்போது பார்த்தீங்கன்னா காலை பூச்சி இழுத்துற மாதிரி இருக்கும், காதில் பேசுகிற மாதிரி இருக்கும், உட்காந்து மேலே உட்காந்து அழுத்துற மாதிரி இருக்கும்.
நெஞ்ச போட்டு அமுக்குற மாதிரிலாம் இருக்குன்னுவாங்க.
இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வந்து சிறுவ சிறுவ பண்ண பண்ண நீ அந்த வீட்டில் எப்படி குடும்பம் நடத்துவ? 5 நாள் சமாளிப்ப, 10 நாள் சமாளிப்ப, அதிகபட்சம் ஒரு மாதம் சமாளிப்பேன் நீ. அதுக்கப்புறம் பண்ணால் உன்னால் சமாளிக்கவே முடியாது. அப்போ ஏதோ பண்ணிட்டாங்க, ஏதோ பண்ணிட்டாங்கன்னு யோசிச்சு அதை பார்த்து கிளியர் பண்ணால் பண்ணிடலாம். அவன் அதை பண்ண மாட்டான். வீடு சரியில்லை, நான் சொல்கிறேன் நெக்ஸ்ட்டு, இல்லை வீடு சரியில்லை, நம்ம வேறு வீடுக்கு போவோம்.
ஆமா, வீடு ராசி இல்ல.
நம்ம பண்ணிட்டாங்க, நம்ம சில பேர் நிறைய பேர் வயிற்றுல அடிச்சிருக்கோம், எவனா ஒருத்தன் நம்ம வயிற்றுல அடிச்சிருப்பான், அதை யோசிச்சிருக்க மாட்டாங்க. வீடு சரியில்லை, ரைட்டு, நம்ம வேறு வீடுக்கு போயிடுவோம், சரியாயிடும். ஆனால் செய்வினையாவது ஒரு வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னும் போது இன்னொரு வீட்டுக்கு போனால் ஒரு 80-70% நீங்கள் தப்பிச்சிடலாம்.
ஓ,
இதெல்லாம் நிறைய ட்ரிக்ஸ், இது தப்பிச்சிடலாம். ஆனால் ஏவல்ன்றது கடலுக்குள்ளே, நல்லா வார்த்தை கவனிங்க, கடலுக்குள்ளேனா மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், சென்னை, இதுக்குள்ளே நீங்கள் கடலுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே எங்கே சுற்றினாலுமே ஏவலால் உங்களை பின்தொடர முடியும். மதுரையில் இருக்கும்போது அணைச்சோன்னா சென்னைக்கு வந்தால் கூட வர முடியும். சென்னையிலேருந்து நீங்கள் திருச்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி போனாலும் வர முடியும். நீங்கள் கோயம்புத்தூருக்கு போனாலும் வர முடியும். ஆனால் கடல் தாண்டிட்டீங்க, Malaysia, Singapore, Dubai etcetera etcetera நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஏவலால் கடல் பின்தொடர முடியாது.
ம்
அதுக்காக தான் கடலுக்கு அந்த அளவுக்கு சக்தி. எந்த ஒரு அஸ்தியும் சரி, எந்த ஒரு பொருளும் சரி, கடலில் கரைப்பாங்க, கடலில் போடுவாங்க. முடிஞ்சிச்ச விஷயம். ஸோ கடல் தாண்டாது, ஏவல் கடல் தாண்டாது.
ம்
இதே நீ சேஃப் ஆகிறதுக்கு ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னும் போது சேஃப் ஜோனில் நீங்கள் ஆயிடுவீங்க, உங்களை பின்தொடராது. லைட்டாக அவங்க பேரை வச்சு உங்கள் துணியை வச்சு பயன்படுத்துறதால அங்கே சிம்டம்ஸ் இருக்கும். ஆனால் அந்த கைப்பூச்சி இருக்கிறது, காலைப்பூச்சி இருக்கிறது, உங்களை பின்தொடர்றது, ஃபாலோ பண்ணுறது இருக்காது. அதை விட்டு நீங்கள் இந்தியாவுக்குள்ளே எங்கே சுற்றினாலுமே உங்களுக்கு பிரச்சனை வரும். அதுக்கு ஒரே தீர்வு, பிளட்டு கையில் ஒரு அரிப்பு வந்தோன்னு 300 ரூபா கொடுத்து ஸ்கின் டாக்டர்கிட்ட போயிட்டு டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம்ல, காலில் ஒரு இடத்துல நகை பேந்துக்குச்சுனாலோ ஒரு அடிபட்டுச்சுனாலோ ஒரு இருமல் வந்து டெஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி என்னடா சடன் நம்ம லைஃப்பில் இவ்வளோ ஒரு சரி வருது, எதனால் வருது, எங்கேருந்து வருது, எதுக்காக வருதுன்னு சொல்லிட்டு ஒரு மாந்திரிகர்கிட்டயோ இல்லை எங்களை மாதிரி பாங்கிட்டயோ இல்லை நீங்கள் ஒரு ஜாதகம் பார்க்குறக்கிட்டோ உனக்கு யார்கிட்ட போக தோணுதோ போய், நீ என்கிட்ட வர சொல்ல, உனக்கு யார்கிட்ட போக தோணுது, நேர்பையில் யார் இருக்காங்க அவங்க லிஸ்ட்டு பாருங்கள், அவங்களோட பேச்சு பாருங்கள், பிடிச்சிருந்து கரெக்டாக இருக்குது, ஒரு ஓப்பன் டாட்டாக இருக்குன்னா நம்மகிட்ட அவர்கிட்ட போனால் எல்லாருக்கும் ஒரு ஃபுல்ஃபில் இருக்கும் இல்லையா, அவர்கிட்ட போனால் நம்ம விஷயம் நடக்கும்னு. அந்த மாதிரி ஆள்கிட்ட போயிட்டு, ஐயா நான் லைஃப்பில் இப்படி இருந்தேன், இப்போ சடனாக இந்த மாதிரி ஆகிட்டேன், எதனாலன்னு தெரியல அப்படின்னு சொல்லி உங்களோட பேர் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா புட்டு புட்டு வைப்பாங்க. நீ இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகன் மன்னார் மாதிரி இதெல்லாம் நீ செஞ்சிருக்க, இதனால தான் உனக்கு வச்சிருக்கு, உனக்கு செய்வனை வச்சிருக்கேன், ஏவலை வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ போகிற ஆள் கரெக்டான ஆள்கிட்ட போகணும். நீ தடியத்தை தண்டுற மாதிரி ஃபேக் சின்ன பசங்கிட்டே ஃபேக்கான ஆளுங்கிட்ட நீ உட்காந்தனா இல்லை இருக்கிறது இல்லைன்றவங்க இல்லாதது இருக்குன்ற மாதிரி உன்னை சுத்த விட்டுருவானுங்க.
செத்தோம்.
நிறைய கேஸ் அப்படி தான் வரேன் என்கிட்ட. அப்படியே அங்கே போய் இங்கே போய் எங்கே சென்னையில இருந்துட்டு போனால் கோயம்புத்தூர் போனோம், அங்கே கேட்டால் கேரளா போனோம், அங்கே பார்த்தா திருச்சி போனோம், காசு அப்புறம் கொல்லிமலைக்கெல்லாம் போனேன். ஏன்னா கொல்லிமலை சித்தரை உட்காந்துருக்கிற மாதிரி வேலை வெட்டி இல்லாமல் அங்கெல்லாம் போயிட்டு இங்கே சுற்றி இங்கே வருவானுங்க.
கரெக்டான ஆளாக டிசைட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் டிசைட் பண்ணுறீங்க. அப்போ அந்த ஹாஸ்பிட்டல் போனால் நம்ம ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணுவாங்க. அந்த மாதிரி கரெக்டான ஆளாக பார்த்து என் லைஃப்பில் இவ்வளோ நடந்துட்டு இருக்கையா, என் ஒய்ஃபு பிஸ்னஸ் லாஸ் ஆச்சு, அந்த வீட்டில் இருக்க முடியல, எனக்கும் என் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ப்ராப்ளம், எனக்கும் என் மிஸ்ஸஸ்க்கும் ப்ராப்ளம் வந்துச்சு, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, இதெல்லாம் எது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் சொல்யூஷன் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் இருக்கிற வீட்டிலே வசிக்கலாம்.
ம்.
ஊர் ஊராக ஜாமான் எடுத்துனாலே வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நம்ம மக்கள் அது பண்ணுறதே கிடையாது. கேட்டால் 2024 இப்போ இந்த ஜென்ரேஷன் இந்த கலியுகத்தில் வந்து மாந்திரிகம்னு ஒன்று இருக்கா? சில பேர் ஒரு கூட்டம் ஒரு உருட்டுறாங்க, இதெல்லாம் சும்மா.
உருட்டுறாங்க.
ஒரு பக்கம் ஒரு குரூப்பு சாமியே இல்லைன்றான், ஒரு பக்கம் ஒரு குரூப்பு சைத்தானே இல்லைன்றான். pilli soonyam yeval மந்திரம் கட்டு தந்திரம் கண்டிஷ்டி எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே இருக்குமா? இருக்குன்னு நினச்சா இருக்கு, இல்லைன்னு நினச்சா இல்லை. புரியுதுங்களா? அது ஏற்றுக்கிறவங்க பார்க்குறவங்க கண்ணோட்டத்தில் இருக்குது, ஏற்றுக்கிறவங்க கண்ணோட்டத்தில் இருக்குது, எல்லாமே இருக்குது. புரிஞ்சுதுங்களா? நம்ம யாருக்கிட்ட போகிறோம்? பட் இதிலெல்லாம் நீ பாதிக்காமல் இருக்கணும். இந்த pilli soonyam yeval இதிலெல்லாம் நீ போகாமல் இருக்கணும்னா நீ யாரையும் கெடுக்காமல் இருக்கணும்.
சரி பாய், இப்ப அப்பாவியோ ஒருத்தவங்க இருப்பாங்க, நல்லா வளர்ந்து வந்துகிட்டு இருப்பாங்க, சொந்தக்காரனோ இல்ல ஏதாவது ஒரு அசலாரனோ இவனோட வளர்ச்சியோ இல்ல ஏதோ ஒரு வகையில அவனை பார்த்து காண்டா இருப்பான், என்னடா இவ்வளவு நகை நட்டு இவனுக்கு மட்டும் சேர்ந்து, அப்ப ஏவி விட்டா என்ன பண்றது?
தப்பாக பேசுகிறீங்களே மேடம், அப்படி கிடையாது. எல்லாமே நம்ம செஞ்சுட்டா அப்புறம் கடவுள் எதுக்குமா? நீ ஒருத்தன் ஏமாத்துனா தான் இன்னும் ஒருத்தன் ஏமாத்துவான், நீ ஒருத்தன் முதல குத்துனா தான் இன்னும் ஒருத்தன் முதல குத்த முடியும். நீ ஒரு அப்பாவே இருந்து பாரு, கடவுளே உன் பக்கம் இருக்காமா?
ம் ம் ம்.
எப்படி?
கடவுள் நம்ம பக்கம்.
ஆமாம்மா, நீ யாரையும் ஏமாத்தல, நீ சம்பாதிக்கிற, நீ வாழ்க்கையில முன்னேற, நீ மேலே ஏறுற. நீ எவனையும் அடிச்சு என் வயிற்றுல இருந்து பிடிச்சி அவன் பாக்கெட்ல திருடி முன்னேறல, கஷ்டப்பட்டிருக்க. கண் திருஷ்டி வராது, எந்த திருஷ்டி வராது, தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம்.
<laughs>
ஆனால் ஒருத்தனை இதே நீ ஒரு தப்பான காசோ தப்பான பிஸ்னஸ் பண்ணியோ தப்பான உறவுல இருந்து காசு வர்றதுதான் வயிற்றுல புளிய கரைச்சினே இருக்கும். எப்போ எவன் வந்து தூக்குவான், எவன் வந்து வெட்டுவான், எவன் வந்து குத்துவான், எப்போ வந்து நம்ம கர்மா பாதிக்கும், எப்போ நம்மளுக்கு சூனியம் வைப்பான்னு. ஏன்னா நீ ஏமாத்திருக்க, நிம்மதியான தூக்கம் வராது. ஏசியை போட்டு ஃபுல்லாக நீ 16ல் வச்சுன்னு பார்த்தா கூட தூக்கம் வராது. ஆனால் கீழே நம்ம கொத்தனாவில் சேர பாருங்க, 1000 ரூபா சம்பாதிப்பான், 800 ரூபா சரக்கு அடிச்சிருவான், 500 ரூபா வீட்டில் கொடுத்துருவான், 200 ரூபா ஜம்முன்னு பத்துருவான். விடியும் போது பாருங்க சூப்பராக இருந்திருப்பான். எந்த கெட்ட கனவு வராது, எந்த சூனியம் ஒன்றும் பண்ணாது, எந்த ஏவலும் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அவன் யாரையும் பண்ணலை. அவன் பண்ணதுன்னா சம்பாரிச்சான், குடிச்சான், தூங்குனான், அது லைஃப் வேற. நீ ஏசி வாழ்றதுக்கு, நீ பென்ஸ் காரில் போகிறதுக்கு ஒருத்தனை அடிக்கிச்சு என்னம்மா புரிஞ்சு?
ம்.
இந்த கர்மா எங்கம்மா போகும்?
சுத்திட்டு தான் இருக்கும்.
ஒருத்தனை <clears throat> நம்மளை ஒருத்தன் அடிச்சிட்டான், திருப்பி அடிக்கணும் அவசியமே கிடையாது. அவன் பார்த்து பண்ணிட்டு போய் பாருங்க, அடுத்த அடி அவன் அடிக்கிற அடி பெருசாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தவனை ஏமாத்திட்டான்னா மேலே இருக்கிறவன் பார்த்து பண்ணிட்டு போயிட்டே பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு 100க்கு 100% இன்க்ளூடிங் மீ, என்னோட வாழ்க்கையை நான் அனுபவிக்கிறது. அப்படியே சொல்லி நடந்துச்சா பரவாயில்ல, சந்தோஷம், அவன் பார்த்துப்பான் அவ்வளோ அப்படின்ட்டு போய் பாருங்களேன், அவன் பார்த்துப்பான். ஆனால் இல்லை இல்லை என்னவே எப்படி அவன் அடிக்கலாம், என்ன எப்படி அவன் பேசலாம் அப்படின்னு நீ ரிவெஞ்சில் நின்னீங்கன்னா நீங்கள் தான் சரிவாவீங்க. ஸோ இந்த pilli soonyam yeval வார்த்தைக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது.
ம்.
இதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது.
கெட்டதும் இருக்கு. ம்
தயவுசெய்து மக்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்களை ஒருத்தன் ஏமாத்திட்டானா, உங்களை ஒருத்தன் கெடுத்துட்டானா, எது ஒன்றும் பண்ணானா, தயவுசெய்து நீங்களும் அதை திருப்பி பண்ணாதீங்க.
ம் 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 ம்
இதுலேருந்து மீண்டு எப்படி வெளியில் வர்றது, ஒரு கெட்ட சக்தி ஒரு நல்ல சக்தியை கொன்ற சரித்திரம் கிடையாது.
ம் ம்
அப்போ இவ்வளோ கெட்ட சக்தி ஒன்று அல்லாத பண்ணால் அப்போ மேலே தெய்வம் எதுக்கு?
பாய், என்னோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏவல் இருக்கு அப்படின்றது வந்து ஒரு மனுஷங்கிட்ட நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்ப ஏவலால பாதிக்கப்பட்டவங்க உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா எவ்வளவு பர்சன்ட் அவங்களுக்கு நீங்க குணம் பண்ணி அவங்கள பர்ஃபெக்ட் ஆக்கி கொடுப்பீங்க?
கரெக்டாக கேட்டீங்கம்மா. ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏவல் மூலியமாகவும் சரி, ஒருத்தர் செய்வினை மூலியமாக பாதிக்கப்பட்ட நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னும் போது நான் கணக்கு போட்டு பார்க்குறது ஒரு விதம் என்ன அப்படின்னா, என்னோடய ஆஃபீஸில் வந்து என் கண்ணு முன்னாடி உட்காந்தாலே தெரிஞ்சிடும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நேற்று இன்றைக்கி இல்லை, 16 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தர் உட்காரும் போதே அவன் தோற்றத்துலேருந்து அவன் கண்ணுலேருந்து அவனோட முகத்தை பார்த்து தெரிஞ்சிடும் அவன் எதால் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு.
ஓ.
ஒன்று. ரெண்டாவது, அவன் வீட்டை மண்ணை எடுத்துகிட்டு வந்தால் கூட பார்த்து சொல்ல முடியும். மூணாவது, அவன் பேரை போட்டு வச்சாலும் வந்துடும் எதனால் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு. ஸோ அதை வச்சு நம்ம ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடலாம், இது ஏவலால் பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லை செய்வினால் பாதிக்கப்பட்டிருக்காங்களா. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எது மூலியமாகவும் பாதிக்கப்பட்டு வந்திருந்தாங்கன்னா சரி, ஏவலாலையும் சரி, சேவினாலும் சரி, சைத்தானாலையும் சரி, ஜின்னாலையும் சரி, ஒரு காட்டேரி பிடிச்சிருக்கு, ஒரு இறந்த ஆத்மா இறங்கி இருக்கு, எதுவாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருந்தாலும் சரி, அல்லாவோட கிருபையை கொண்டு என் கண்ணு முன்னாடி வந்து உக்காந்தாங்க அப்படின்னும் போது இந்த ஆன்லைன் மூலிமா தீர்வு கொடுக்குற தரிசனம் பண்ணுறதெல்லாம் இதுக்கு பண்ண முடியாது. இப்போ ஒரு லவ்வர்ஸ் விஷயம், ஒரு பேரண்ட்ஸ் விஷயம், ஒரு கணவன் மனைவி விஷயம், ஒரு ஜாப்புக்காக பிஸ்னஸ்க்காக, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலிமா செஞ்சு பொருளை அனுப்பிச்சு பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு விதம். ஆனால் உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும் நம்ம கண்ணு முன்னாடி வந்துடணும். அவன் சென்னையில் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் என்ன பார்க்கணும் அப்படின்னா என் கண்ணு முன்னாடி உட்காந்தா மட்டும்தான் என்னால் தீர்வு கொடுக்க முடியும். அப்போ தான் என்னால் அதை உணர முடியும், இது எவ்வளோ தூரத்துக்கு பாதிப்பாயிருக்கு, இவங்க எவ்வளோ தூரத்துக்கு பாதிச்சிருக்காங்க, இது இவங்களை எத்தனை சதவீதம் நம்மளால் காப்பாற்றி கொண்டு வர முடியும்னு.
ம்.
இது தவிர்த்து ஃபேமிலி விஷயம், பிஸ்னஸ்ஸு, லவ், இதெல்லாமே வந்து நீங்கள் வரவே வேணாம். நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லி நம்ம ஆள்கிட்ட பேசினா கூட உங்களுக்கு ஆன்லைன் மூலியமாக பொருள் கொடுத்து கூட நீங்கள் பண்ண பண்ண உங்கள் விஷயம் நடந்துடும்.
ம்.
ஆனால் உடல்நிலை சம்மந்தப்பட்டு என் கண் முன்னாடி உட்காந்தாங்கன்னா அப்போ உட்கார வச்சு ஃபஸ்ட்டு சிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கே இறக்கி சில விஷயம் சுடுகாடில் பொதிச்சு கையில் சில பொருள் கொடுப்பேன், இது 21 நாள் நீங்கள் வீட்டில் பண்ணுங்க அப்படின்னு. அந்த 21 நாளில் அவங்க கிளியர் ஆகிடுவாங்க. இது வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 நாளில் முடிஞ்சிடும், சில பேருக்கு 2 21 நாள் ஆகும், சில பேருக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் முத்தி போகிறவங்களுக்கு 4 சிட்டிங் கூட போகும். ஸோ கிட்டத்தட்ட 2-2.5 மாதம் கூட டைம் எடுக்கும்.
ஓ.
நான்லாம் சில கேஸுக்கெல்லாம் 8 மாதம்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு பொண்ணெல்லாம் காப்பாற்றுறதுக்குலாம் ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு பொண்ணை காப்பாற்றுறதுக்கு 5 மாதம்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா சீக்கிரத்தில் விடாது. நான் இறக்குனா ஏறும், நான் இறக்குனா ஏறும், எவ்வளோதான் கட்டுப்படாமல் உடைக்கும். அது ஆசைப்பட்டுச்சுன்னா அடையாம விடாத மாதிரி சீக்கிரத்தில் போகாது. அந்த மாதிரி கஷ்டம் போட்டு போட்டு ஒரு தடவைக்கு சிட்டிங் அடிக்க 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 குருவு கொஞ்சம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோவில் வந்து நிற்கும். சிறு சிறுவாக அதை செதுக்கிற மாதிரி செதுக்கணும். எடுத்தோமா ஒரே தேங்காய் எடுத்து சுற்றணும், எலுமிச்சை பழம் சுற்றணும், கோழி எடுத்து சுற்றணும்லாம் போயிடாது.
சுத்துறதெல்லாம் போகாதுமா. Step by step by step by ஒரு 4 சிட்டிங் 5 சிட்டிங் பண்ணோன்னா உடம்புல இருக்கிறது வெளியில் கொண்டு வர முடியும். அது ஆணுக்காக இருந்தாலும் சரி, பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, முதியோர்கள் இருந்தாலும் சரி, வயசானவங்களாம் இருக்காங்க, அந்த மாதிரி ஏஜ் பர்சனுக்காக இருந்தாலும் பண்ண முடியும். அல்லாவோட கிருபையால் என்ன நாடி வரவங்களுக்கு உடலால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தீர்வு கொடுக்க முடியும், மனதால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தீர்வு கொடுக்க முடியும். பட்டு வர்ற விஷயத்துக்கு உண்மையாக இருக்கணும். என்கிட்ட நடந்த விஷயத்துக்கு உண்மை ஷேர் பண்ணணும். அப்போ தான் என்னால் அதை ஜட்ஜ்மெண்ட் பண்ணி கேஸ் எடுத்து சால்வ் பண்ண முடியும்.
சூப்பர் பாய். ஆக்சுவலா சூனியம் மற்றும் ஏவல் இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, யாரும் சொல்லாத நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிருக்கீங்க பாய். ரொம்ப உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சு நிறைய வேல்யூபிளான இன்ஃபர்மேஷன்ஸ் சொல்லிருக்கீங்க. பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் பாய். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றிம்மா.
ஸோ மக்களை, நீங்க பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு யாருக்காவது இது போன்ற பாய் சொன்ன போன்ற இது மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல பாயோட நம்பர் கொடுத்துருப்போம். உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகம் மற்றும் பிரச்சனை இருந்தாலும் நீங்க அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி உங்களோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ வேற ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.